வணக்கம் நேயர்களே. தேர்தல் அரசியல் களம் இன்று நாடு முழுவதும் சூடு பிடித்திருக்கிறது. இது பற்றி சில செய்திகளை நம்மோடு விவாதிப்பதற்காக மூத்த செய்தியாளர் தார இளமதி அவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பல ஆண்டுகளாக நீங்கள் அரசியல் களத்தில் செய்தி சேகரிப்பதற்காக நீங்கள் நிறைய கட்டுரைகள்லாம் எழுதிட்டு வர்றீங்க. எங்கேயோ இருந்த இந்திய நாட்டு பிரதமர் மோடி, எம்ஜிஆரை பார்க்காத மோடி இங்கு வந்து எம்ஜிஆர் ஆட்சியை நிலைநாட்டவும் எம்ஜிஆரை பாராட்டி பேசுகிறார். ஆனால் எம்ஜிஆர் கூடயே இருந்து எம்ஜிஆர் கூடயே அரசியல் செய்தவர்கள் இன்றைக்கு எம்ஜிஆரை விமர்சித்து ஒன்றுமே செய்யலை, சினிமாவில் மட்டும் நடித்தார் அப்படிங்கிறத அமைச்சர் கண்ணப்பன் உட்பட தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்திய அரசியலில், குறிப்பாக தமிழக அரசியலில் வந்து எம்ஜிஆர் என்ற அந்த மூன்று சொல் வந்து எந்த காலத்திலையும் அழிக்க முடியாது. எம்ஜிஆர் மறைந்து 2-3 தசாப்தங்களை நம்ம தொட்டுட்டா கூட அவருடைய நினைவுகள், அவருடைய புகழ் வந்து எம்ஜிஆரால் பயனடைந்தவர்களை கடந்து ஏழை எளிய மக்களிடம் வந்து இன்றைக்கும் அவங்களுடைய மனசில் ரொம்ப நீக்கமற நினைஞ்சிருக்கு. நம்ம இது வெறும் வார்த்தைகளாக சொல்லிட்டு போகிறத விட அவருடைய பிறந்த நாள், அவருடைய நினைவு நாள் பார்த்தீங்கன்னா, வாழ்வின் கடைசியில் இருக்கிற ஒரு அம்மா அல்லது ஒரு பெரியவர் வந்து ஒரு படத்தை வச்சு, எம்ஜிஆருடைய படத்தை வச்சு ஒரு மாலையை போட்டு 2 பழம் அவங்களுடைய சக்திக்கு உட்பட்டு அதை வச்சு ஒரு படையல் மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி அவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் அதிமுக கொண்டாடுகிற அதே உற்சாகம், எண்ணிக்கையில் வேணால் அதிமுக ஒரு பிரதிபலிப்பு இருக்கலாமே தவிர மக்களுடைய உணர்வுகளை நீங்கள் வந்து கிராமந்தோறும் பார்க்கலாம். அது வந்து எம்ஜிஆரால் நேரடியாக பயனடைந்தார்களா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. எம்ஜிஆர்ன்ற ஒரு அபரிதமான சக்தி ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற மக்களை, நகரத்தில் இருக்கிற மக்களை வந்து அவ்வளோ ஆட்படுத்திருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி இருக்கிற தலைமுறை கூட எம்ஜிஆர் பற்றி படிச்சிருக்க மாட்டாங்க, எம்ஜிஆர் பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் எம்ஜிஆருடைய அந்த எளிமை, ஏழைகள் மீது வைத்திருந்த அவருடைய உண்மையான பாசம், நடிக்கல. அவர் சத்துணவு கொண்டு வந்தாருன்னா அவர் உண்மையான ஒரு அக்கறையோடு, அவருக்கு பசி அவர் பார்த்ததுனால கொண்டு வந்தார். இன்னைக்கு நிறைய பிரமுகர்கள்லாம் எம்ஜிஆருடைய நினைவுகளை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அவருடைய புகழ் பாடிக்கிட்டு இருக்காங்கன்னா எம்ஜிஆரால் நம்ம பயனடைஞ்சோம் அதுக்காக இல்லை, எம்ஜிஆர் மேலே ஒரு பக்தி. ஏன்னா அவர் அரசியலில் ஒரு புரட்சியை நடத்தினவர். அவர் திமுகவில் இருந்து கடைசி நிமிடம் வரைக்கும் அவர் வந்து திமுகவில் இருந்து வெளியேறணுங்கிற அந்த நிர்பந்தமே அவருக்கு இல்லை. ஆனால் கலைஞர் மு. கருணாநிதி எடுத்த ஒரு முடிவால் தான் அவர் வந்து தன்னுடைய நிலையை மாற்றிக்கிட்டு வந்து அதிமுகவை ஆரம்பித்தார். அதிமுகவை ஆரம்பிக்கும் போது அன்றைக்கு அவருக்கு உறுதுணையாக இருந்த தொண்டர்கள் பட்ட பாடெல்லாம் நீங்கள் சாதாரணமாக நீங்கள் கடந்து போயிட முடியாது. ஏன்னா அவருடைய புத்தகத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, அவர் சந்தித்த முதல் தேர்தலில் இருந்து திமுக, அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த திமுக வந்து அவ்வளோ தொல்லைகள்லாம் குடிச்சு. அப்படி எம்ஜிஆரை ஜென்ம விரோதியாக பார்த்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்போ மாறுதுன்னா, எம்ஜிஆர் உடல் நோய் போட்டு அமெரிக்காவிலிருந்து அவர் திரும்பி வரும்போது தான் கலைஞர் 40 ஆண்டு கால நட்புன்னு சொன்னது.
அப்போ வந்து அவர் என்ன சொன்னார்னா, எம்ஜிஆர் உயிரோட வந்தால் போதும், அதுதான் என்னுடைய நண்பனுடைய அந்த நேரில் நான் பார்க்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய உருக்கமான வேண்டுகோளாக இருந்துச்சு.
வேண்டுகோள்
எம்ஜிஆர் அவருடைய புகழ் வந்து கலைஞர் மறைகிற வரைக்கும் அவர் வந்து அந்த நண்பனுக்கு கொடுக்குற மரியாதையை கொடுத்துட்டே தான் இருந்தார். என்றைக்குமே வந்து கருணாநிதி இருக்கிற மேடையில் வந்து திமுக பிரமுகர்கள் யாருமே வந்து எம்ஜிஆரை வந்து தரக்குறைவாக பேசினதில்லை. இன்னைக்கு எம்ஜிஆரை வந்து பிரதமர் மோடி புகழ்ந்து பேசுகிறார் அப்படின்னா, எம்ஜிஆர் பெயரை சொன்னால் எம்ஜிஆர் மேலே பக்தியாக இருக்கிற மக்கள் அவருடைய மனங்களை வெல்லலாங்கிறது ஹிந்தி மொழியை தாய்மொழியாக கொண்ட குஜராத்தி தான் அவர் இருந்தாலும் அவர் இன்னைக்கு வந்து ஹிந்தி மாநிலங்களுடைய செல்வாக்கில் தான் பிரதமராக இருக்கார். அப்போ அவருக்கு தெரியுது. அப்போ அவருக்கு எப்படி தெரியுது? அங்கே இருக்க அரசு உயரதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், அரசியலில் மூத்த அனுபவம் பெற்றவர்கள், எம்ஜிஆரோடு பழக வாய்ப்பு கிடைத்த மூத்த பாஜக தலைவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் எம்ஜிஆர் பெயரை சொல்லுங்க அப்படின்னு. அப்போ மோடி வந்து எம்ஜிஆருக்கு அதை வெறும் வார்த்தைக்காக சொல்ல, அவர் உணர்ச்சி பூர்வமாக சொல்கிறார். அப்போ ஒரு தலைவரை பற்றி நம்ம கேள்விப்படும் போது இயல்பாக நம்ம அறியாமையே அவர் மேலே நமக்கு ஒரு அபரிதமான ஒரு பக்தி வரும். அதை வெளிப்படுத்த மோடி அவர் முயற்சிக்கிறார். அவருக்கு அந்த மொழி தடையாக இருக்குது. எம்ஜிஆர் மேலே அவர் காட்டுற அந்த பக்தியை இன்னும் கீழ்த்தட்ட மக்கள்கிட்ட அவரால் கொண்டு போய் அவர் நினைத்த மாதிரி சேர்க்க முடியலங்கிறது தான் அவருக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. நீங்கள் எம்ஜிஆரை யாரெல்லாம் வந்து தரக்குறைவாக நீங்கள் திமுகவில் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராஜகண்ணப்பன் மட்டுமே இல்லை, ஆ ராஜா இப்போ சமீபத்தில் அவரை வந்து கடுமையாக விமர்சனம் செஞ்சு ஆ ராஜா பேசின அந்த பேச்சுக்கு அதிமுக கண்டன கூட்டங்கள்லாம் நடந்துச்சு.
ஆமாம், ஆர்ப்பாட்டங்கள் நிறைய இடத்துல நடத்தினாங்க.
நீங்கள் பார்த்துருக்கலாம் அந்த ஆர்ப்பாட்டங்கள்லாம். அப்போ எம்ஜிஆருங்கிறத வந்து அதிமுகவுடைய சொத்து அப்படின்னு மட்டும் தனிப்பட்ட முறையில் பார்க்க தேவையில்லை. எம்ஜிஆருங்கிறவுடைய தமிழகத்தினுடைய ஒரு சொத்து. ஏன்னா அவர் வந்து நிறையா மக்கள்கிட்ட, கலைஞர் வந்து நெருங்க முடியாத மக்கள்கிட்டலாம் போனவர் எம்ஜிஆர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாவால் அறிமுகப்படுத்தப்பட்டு தம்பி வா தலைமை ஏற்கவான்னு சொன்ன அந்த நெடுஞ்செழியனிலிருந்து, அன்பழகனிலிருந்து, கலைஞர் மு கருணாநிதியிலிருந்து யாருமே யார்கிட்ட போக முடியல, பாமர மக்கள்கிட்ட போக முடியல. கருணாநிதி சைதாப்பேட்டையில் போட்டியிடும் போது கூட எம்ஜிஆர் அந்த குண்டடிப்பட்டு கிடக்கிற அந்த போஸ்டரை ஓட்டினா வாக்குகள் எளிதாக கிடைச்சிடும், வெற்றி பெற்றுலான்னு சொன்ன கதைகள்லாம் இருக்குது. அப்போ எம்ஜிஆருங்கிற அந்த உருவத்தை ராஜகண்ணப்பன் ஏன் கேவலப்படுத்துறாருன்னா, இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, மு க ஸ்டாலினை நம்ம திருப்திப்படுத்தினா போதும், அரசியலில் நம்ம இருக்கிற இடத்த இழந்துருவாங்கன்னு சொல்ல, அடுத்த பதவிக்கு போகிறாங்கன்னு நான் சொல்ல, உயர் பதவிகளுக்கு போகிறாங்கன்னு சொல்ல வரல, இருக்கிற இடத்த காப்பாற்றிக்கணும். ஏன்னா கட்சிக்குள்ள போட்டி. ராஜகண்ணப்பனுடைய நீங்கள் பழைய வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அரசியலில் செல்வாக்கு கிடையாது, திருச்செந்தூரில் அவருடைய சொந்த ஊரில் செல்வாக்கு கிடையாது, மதுரையில் செல்வாக்கு கிடையாது, தென் மாவட்டங்களில் அவர் இன்னைக்கு அரசியலே செய்ய முடியாத அளவுக்கு இருக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு பக்கம் இருக்கார், நெல்லையில் வந்து ராஜகண்ணப்பனுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்குது.
அவருடைய அமைச்சருடைய அந்த இதையும் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தை 2-3 வருஷத்தில் ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம்னு இருக்குது.
ஆமாம், நிறைய
அப்போ ராஜகண்ணப்பன் பேசுறது அவர் வந்து மு க ஸ்டாலினை திருப்திப்படுத்தணும், உதயநிதி ஸ்டாலினை திருப்திப்படுத்தணுங்கிறதுனால அவர் பேசுகிறாங்க. உள்ளுணர்வு அவங்களுக்கு என்றைக்குமே கூட ஒரு பயம் இருக்கும். எம்ஜிஆர் கனவுல கூட வந்து மிரட்டுவார் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஏதோ அவங்க வெளிப்படையாக பேசுகிறாங்கன்னு நம்ம அதை எடுத்துக்க முடியாது. ஆனால் எம்ஜிஆரை யாரெல்லாம் வந்து தரக்குறைவாக பேசுகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அவங்க சார்ந்த கட்சிக்கும் பாதிப்பாகுங்கிறத அவங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. இதுக்கு என்ன காரணம், ஏன் இவங்க இப்படி ராஜா பேசுறாரு, ஏன் ராஜகண்ணப்பன் பேசுறாருன்னா, மு க ஸ்டாலினுக்கே எம்ஜிஆருடைய அந்த செல்வாக்க அவர் புரிதல் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கலைஞர் மு கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த உறவை இவர் சொல்றாரு, எங்க பெரியப்பா கோபாலபுரம் வீட்டுக்கு வந்திருக்காரு, கொடியேற்றுறதுக்கு நான் அவரெல்லாம் கூப்பிட்டுருக்கேன், அவர் பொதுக்கூட்ட மேடையில் நான் போய் பின்னால் நின்றுருக்கேன்னா மு க ஸ்டாலின் நிறைய பேசுறாரு. எம்ஜிஆர் ஜானகி கல்லூரியில் நடந்த விழாவில் அவர் அப்படியே உருக்கமாக சொன்னார், என்னுடைய பெரியப்பான்லாம் சொன்னார். அது ஒரு உதட்டளவில் தான் இருக்குது மு க ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும். எம்ஜிஆர் மீதான அந்த அன்பு, நேசம், தலைவருக்குரிய மரியாதை இதெல்லாம் வந்து செயல்பாட்டில் எப்போ வரணும்னா எம்ஜிஆரை இப்போ பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எம்ஜிஆருடைய பெயரை சொல்வதற்கு அதிமுக தனித்த ஒரு இயக்கம் செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகும் வீறு கொண்டு நிற்குது. எடப்பாடியார் தலைமையில் அதிமுக வெல்லுமா அப்படின்னு சொன்னது, அப்படி சொல்லிட்டு இருந்த காலத்தில் 2021 வந்து அதிமுக வந்து ஒரு மாபெரும் வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவராக வந்து உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தனித்து விடப்பட்ட போதும் கூட அவர் வந்து தனித்த ஒரு ஆளுமையாக இன்னைக்கு நிற்கிறார். திருச்சியில் நடந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கூட்டி அவர் வந்து அதிமுக தோண்டு போயிருக்கிற அதிமுக நிர்வாகிகளுக்கெல்லாம் அவர் வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்காரு. அவரு கூட எம்ஜிஆரை பற்றி அந்த மேடையில் அதிகமாக பேசலை. ஆனால் இவங்க திரும்ப திரும்ப திமுக காரங்க திரும்ப திரும்ப எம்ஜிஆரை பேசி ஒரு வெறுப்பு ஏற்றுறாங்க. யாருக்கு இருந்து வெறுப்பு ஏற்றுறாங்கன்னா, இன்னைக்கு அதிமுக ஓட்டு போடலாமா திமுக ஓட்டு போடலாமான்னு பாமர மக்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது, ஏன்னா தாமரை சின்னன்னு ஒன்று வருது, அவங்க வீதி வீதியாக திமுகவுக்கு எதிராக வந்து பிரச்சாரங்களை முன்னெடுத்துட்டு இருக்கும்போது மக்களுடைய மனங்கள் மாறுகிற சூழல்ல இவங்க எம்ஜிஆரை போய் தேவையில்லாம தொடுறாங்க. அது திமுகவுக்கு தான் கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தணும். அதை மு க ஸ்டாலின் தான் புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்மளுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கு.
நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு காலத்தில் வண்டி இழுப்போம், கூலி தொழிலாளி பார்க்குறவன், ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்களாம் ஆண்டவனே உன் பாதங்களை கண்ணீரில் நீராட்டினேன், இந்த ஓர் உயிரை வாழ வைக்கணும் அந்த சினிமா பாடல் தான் இந்த தமிழ்நாட்டுடைய தேசிய கீதமாக இருந்தது. எம்ஜிஆரை பற்றிய பேசியதற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.